தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இது என்ன ரகத்துலமா சேரும்?
அண்ணே இது வந்து கொடியாட்டு குட்டி, மூலிக்குட்டி. ஆமா, ஒரு நூறு ஆடு வச்சிருக்கவங்க அந்த மூலிக்குட்டி வச்சிருப்பாங்க.
மூலிக்குட்டி, அதாவது சரி சரி,
ஏன்னா கந்தர்ஷ்டிக்காண்டி வச்சிருப்பாங்க. ஆடு பாக்குறதுக்கு லட்சணமா அழகா இருக்கும் பாக்குறதுக்காண்டி.
கண் திருஷ்டி ஆ கா காதே இல்லை, மூஞ்சி லட்சணம் பாக்குற ஜம்பு இருக்கு, கடிக்க மூலிக்காது.
உங்களுக்கே பார்த்தாலும் தெரியும், மூஞ்சி லட்சணத்தை பாருங்க. ஆமா, மூலிகாட்டு குட்டிப்பாங்க. இது கொடியாட்டுல மூலியாட்டு குட்டி நல்லா சூட்டிப்பான குட்டி.
நல்ல சூட்டிப்பான குட்டி. ஆ
இது மாப்பிள்ளை கடை கூட யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும், கால் கை வால் சைஸ், குட்டியினோட உடம்பு கணம், குட்டி நல்லா ஆக்டிவான குட்டி.
கால் கை ஊக்கமெல்லாம் நல்லா இருக்கு. ஆ இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
வள ஆனா இது கிடா குட்டி. கிடா குட்டிக்கு மினிமம் ஏழு ஐநூறு ஆகும். அஞ்சு மாசம் குட்டினா கம்பல்சரி ஏழு ஐநூறு ஆகும்ண்ணே.
ஏழு ஐநூறு மினிமம் ஆகும். சரி சரிங்க.
நம்ம பொட்டை குட்டினா ஒரு ஐநூறு முன்ன பின்ன வரும்.
ஆ
ஆமா, கிடா குட்டின்னா ஐநூறு கூட தான் வரும். பொட்டை குட்டியோட கிடா குட்டியோட ஒரு ஐநூறு கூட தான் வரும், கண்டிப்பா வரும்.
கூடத்தான் வரும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா கைவசம் வந்து ப ஃபார்ம்ல குறைஞ்சது ஒரு நூறு கடை கடை பிறவை எல்லாம் இருக்குன்னு இருக்கீங்க.
எப்போதுமே நம்மகிட்ட ஐம்பது குட்டியிலிருந்து நூறு குட்டி வரைக்கும் கிடா குட்டி பொட்டை குட்டி எப்போதுமே நம்மகிட்ட இருக்கும்.
ம்
எப்ப வேணாலும் கால் பண்ணுங்க, உங்களுக்கு குட்டி உடனே பண்ணிக்கலாம்.
தேவைப்படுறவங்க
வர முடிஞ்சவங்க நேர்ல கூட வந்து பார்த்து எடுத்துக்கிடலாம்.
யார் நேரில் கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
நேர்ல கூட பார்த்தீங்கன்னா வர முடியாதவங்களுக்கு நம்ம வீடியோ எடுத்து போட்டு விட்டுருவோம்.
சரிங்க,
அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், அமௌண்ட்டை வந்து நம்ம கொடுத்து விட்டுறலாம். அங்கேயும் கொடுத்து விட்டுறலாம்.
அமௌண்ட் இது பண்ணிக்கலாம்.
நம்ம அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தாலே போதும். வர முடிஞ்சவங்க நேர்ல கூட வந்து பார்த்து குட்டி நீங்க அட்வான்ஸ் பண்ணிட்டு புக் பண்ணிட்டு போனா போதும், உங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடலாம். அவங்க ஒரு அடையாளம் பெயிண்ட் வச்சுட்டு போனா போதும், அவங்க வீட்டுக்கு அதே குட்டி டெலிவரி வீட்டுக்கே வந்துடும்.
சரி, ஓகே. ஓ, இங்கே வந்து பார்த்துட்டு பெயிண்ட் வச்சுட்டு போனாலே
அடையாளம் வச்சு அட்வான்ஸ் கொடுத்து போனா போதும், அவங்க வீட்டுல டெலிவரி பண்ண அப்புறம் காசு கொடுத்துட்டா போதும்.
சரி, ஓகே.
நன்றி.